எல்டோரியா நாட்டின் மன்னன் வேகனையும் அவன் மனைவியும் வேகனின் தம்பி டைரஸ் கொலை செய்து நாட்டை கைப்பற்றுகிறான். வேகனின் மகள் இளவரசி ஜேன் தப்பித்து காட்டுக்கு ஓடுகிறாள். அத்திரா கடவுள் அறிவித்த போட்டியின்படி நன்மைகளின் தேவதையான எலேரா இளவரசியை கொலை செய்ய இரண்டு முறை நடந்த முயற்சியில் இருந்து இரண்டு முறையும் காப்பாற்றி விடுகிறாள். தீமைகளின் தேவதையான நாடியா டைரசுக்கு துணை நிற்கிறாள். இளவரசி காட்டில் ஒரு மூதாட்டியிடம் அடைக்கலம் பெறுகிறாள். மூதாட்டியின் மகன் இளவரசியின் அழகில் மயங்குகின்றான். எலேரா டைரசுக்கு எதிரி யார் என மாயக்கண்ணாடியில் பார்க்க டைரஸ் மனைவியை காட்டுகிறது. காரணம் கேட்க காலம் பின்னோக்கி செல்கிறது. இளம் வயதில் டைரசும் நிக்கோலும் நண்பர்கள். நிக்கோல் லூயிஸை காதலிக்கிறான். அவளை டைரசுக்கு அறிமுகப்படுத்துகிறான் நிக்கோல். அவள் அழகில் மயங்கிய டைரஸ் பழங்குடியினரை அழிக்க யுத்த களத்திற்கு நிக்கோலை அழைத்து சென்று வஞ்சகமாக கொன்று விடுகிறான். அதை அரசன் வேகன் ஒற்றன் மூலம் அறிந்து விடுகிறான். தனது அரண்மனையில் மது அருந்திக் கொண்டிருந்த டைரஸ்க்கு மது போதையை விட லூயிஸின் போதைதான் தலைக்கு ஏறியது. உடனடியாக லூயிஸை பார்க்காவிட்டால் தலை வெடித்து விடும் போல் இருந்தது. இப்பொழுதே சென்று லூயிஸை பார்த்து விடுவது என முடிவெடுத்த டைரஸ் அரண்மனையை விட்டு வெளியே வந்து தன் குதிரையில் ஏறினான். லூயிஸின் வீட்டை நோக்கி ஓடிய குதிரையின் ஓட்டத்தை விட டைரஸின் மன ஓட்டம் அதிகமாக இருந்தது. லூயிஸின் வீட்டுக்கு வந்தவன் நேராக கூடத்தில் நுழைந்தான். அங்கு அழுது கொண்டிருந்த லூயிஸை ஹால்டோர் சமாதானப்படுத்திக் கொண்டிருந்தார். திடீரென்று தங்கள் முன் டைரஸ் நிற்பதை சற்றும் எதிர்பார்க்காத ஹால்டோர் எழுந்து நின்றார். அவர்கள் முன் ஆசனத்தில் அமர்ந்த டைரஸ், உங்கள் வேதனை எனக்கு புரிகிறது. பழங்குடியினர் விஷம்புகளால் அவனை மறைந்திருந்து கொன்றுவிட்டனர். அவன் உயிரை காப்பாற்ற எவ்வளவோ முயற்சி செய்தேன், காப்பாற்ற முடியவில்லை. ஒரு நல்ல நண்பனை நானும் இழந்து விட்டேன் என்று குரலில் வேதனையை வரவழைத்து கூறினான். அவனை ஏறிட்டு பார்த்த லூயிஸின் கண்களில் வெறி தெரிந்தது. கொலைகாரா, கொன்றுவிட்டு நாடகமா ஆடுகிறாய் என்று மனதுக்குள் நினைத்துக் கொண்டார். லூயிஸ் அருகில் வந்த டைரஸ், கவலைப்படாதே, நிக்கோலை விட வசதியான சிறந்த வீரன் உனக்கு கணவராக அமைவான் என்று ஆறுதல் கூறினான். லூயிஸ் கண்களில் கண்ணீர் தாரையாக ஓடியது. அவள் கண்களின் கண்ணீரை கண்ட டைரஸ் இப்போது இவளிடம் எதுவும் பேசுவது புத்திசாலித்தனமாக இருக்காது என்று எண்ணி பின் ஹால்டோர் அருகில் சென்று, ஹால்டோர், கவலைப்படாதீர்கள், நிச்சயம் உங்கள் மகளுக்கு நல்லது நடக்கும், நான் வருகிறேன் எனக் கூறி வீட்டை விட்டு வெளியேறினான். மாயக்கண்ணாடியில் லூயிஸின் கதையை பார்த்து கொண்டிருந்த எல்லா தேவதைகளுக்கும் லூயிஸ் மேல் பரிதாபப்பட்டார்கள். எலேரா தன் சக தேவதைகளிடம் டைரஸ் இவ்வளவு கொடூரமாக இருக்கிறான் எனக் கூறினாள். அதற்கு புத்திசாலி தேவதை, சொந்த அண்ணன் குடும்பத்தையே கொன்றவனுக்கு இதெல்லாம் சாதாரணமென்று எனக் கூற, மீண்டும் தேவதைகள் மாயக்கண்ணாடியை உற்று நோக்கத் தொடங்கினர். அரண்மனையில் சாப்பாடு அறையில் பிரம்மாண்டமான மேஜையில் விதவிதமான தின்பண்டங்கள் மேஜையில் நிறைந்திருக்க அரசன் வேகன் தன் மனைவி மற்றும் இளவரசி ஜேனோடு சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். அங்கு வேகமாக டைரஸ் நுழைகிறான். டைரஸை கண்ட அரசன் வேகன், டைரஸ் எங்களுடன் அமர்ந்து சாப்பிடு என கூற, எனக்கு வேண்டாம், நான் சாப்பிட்டு விட்டேன் என கூறிய டைரஸ், நிக்கோல் இறந்து விட்டான். நீங்கள் மீண்டும் எனக்காக பெண் கேட்க வேண்டும் என்று உறுதியான குரலில் கூறினான். இப்படி கேட்பான் என்று எதிர்பார்க்காத அரசர் வேகன் சுதாரித்துக் கொண்டு தளபதி நிக்கோல் எப்படி இறந்தான் என்று எதிர்கேள்வி கேட்டார். உண்மையே வேகன் ஏற்கனவே ஒற்றன் மூலம் அறிந்துவிட்டார் என்ற செய்தி டைரஸுக்கு தெரியும். எனவே நான் தான் கொன்றேன். என் வழியில் குறுக்கிடுகிறவர் யாராக இருந்தாலும் அவர்களை நான் உயிரோடு விடுவதில்லை என குரூரமாக கூறினான். டைரஸ், நிக்கோல் உன் நெருங்கிய நெடுங்கால நண்பன், அவனை ஏன் கொன்றாய்? வேகனின் குரலில் கோபம் தெரிந்தது. லூயிஸ் மீது நான் ஆசைப்பட்டு விட்டேன். உங்களை அனுப்பி நம் தகுதியை காட்டி பெண் கேட்டோம். தர மறுத்துவிட்டார்கள். காரணம் நிக்கோல். நிக்கோல் உயிரோடு இருக்கும் வரை லூயிஸ் எனக்கு கிடைக்க மாட்டார். அதுதான் நிக்கோலை கொன்று விட்டேன். இரக்கமே இல்லாமல் கூறிய டைரஸை பார்த்த வேகன், நீதான் நிக்கோலை கொன்றாய் என்று அவர்களுக்கு தெரிந்திருக்கும். இனியும் பெண் தர மறுத்தால் கேள்விக்குறியுடன் அரசர் வேகன் கேட்க, அடுத்ததாக அவள் தந்தை ஹால்டோரை கொல்வேன். ஆதரவில்லாமல் நிற்கும் அவளை தூக்கி வந்து என் அந்த புறத்தில் சிறை வைப்பேன். யார் என்னை தடுக்க முடியும்? அப்படி யாராவது தடுக்க முயன்றால் அது யாராக இருந்தாலும் அவர்கள் தலையை எடுக்கவும் தயங்க மாட்டேன். டைரஸ் குரலில் மிரட்டும் தொனியிலிருந்து பெண் ஆசை டைரஸ் தலைக்கு ஏறிவிட்டது. லூயிஸுக்காக அவன் எதையும் செய்ய தயங்க மாட்டான் என்பதை புரிந்து கொண்ட அரசர், சரி, நான் சென்று ஹால்டோரிடம் பேசுகிறேன். லூயிஸை உனக்கு திருமணம் செய்து வைக்க முயற்சி செய்கிறேன் என்று கூறி சாப்பாடு மேஜையில் இருந்து எழுந்தார். தன் அடுத்த திட்டமும் வெற்றியடைந்துவிட்ட மகிழ்ச்சியில் டைரஸ் வருகிறேன் என்று கூறி வெளியே சென்றான். டைரஸ் சென்ற திசையை நோக்கி அரசி கோபத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். தன் மாளிகைக்கு வந்த டைரஸ் லூயிஸ் தனக்கு மனைவியாக கிடைக்கப் போகிறாள் என்ற சந்தோஷத்தில் படுக்கையில் விழுந்தான். கண்மூடி அவன் கனவில் வந்த லூயிஸை அணைத்தபடி தூங்கத் தொடங்கினான். டைரஸ் மாளிகைக்கு வெளியே முகத்தை மூடிக்கொண்டு ஒரு உருவம் பதுங்கி பதுங்கி வருகிறது. காவல் இருக்கும் வீரர்களின் கண்களில் படாமல் இருக்க தன் முழு உடலையும் கருப்பு போர்வையில் மூடியிருந்தது. அந்த உருவம் டைரஸ் அறை கதவை வெளிப்புறமாக பூட்டியது. பின் ஒவ்வொரு ஜன்னலாக பூட்டத் தொடங்கியது. அதன் பின் தன் கையில் வைத்திருந்த கோர்ந்து போன்ற உருண்டையை ஜன்னல் அறை வாயில்களில் வைத்துவிட்டு பல உருண்டைகளை டைரஸ் அறைக்கு சத்தம் இல்லாமல் உருட்டிவிட்டது. இதை எதையும் கவனிக்காத டைரஸ் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். பின் அந்த உருவம் தன் கையில் இருந்த குச்சியில் நெருப்பை பற்ற வைத்தது.
நெருப்பு அவன் கையில் இருந்த குச்சியில் கொழுந்து விட்டு எரிய அந்த தீபந்தத்தை டைரஸ் அறையில் எரிய அறை தீப்பிடிக்கத் தொடங்கியது. சில வினாடிகளில் அந்த கட்டிடமே பற்றி எரியத் தொடங்கியது. திடீரென நெருப்பு தன் மீது பட எழும்பிய டைரஸ் தன்னை சுற்றி தீப்பற்றி எரிவதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். ஓடி சென்று அறை கதவை திறக்க முயன்றான். அறை கதவு திறக்காததைக் கண்ட டைரஸ் கதவை உடைக்க முயன்றான். கதவை திறக்க முடியவில்லை. அவன் கை வலித்ததுதான் மிச்சம். அதற்குள் அறையினுள் தீப்பற்றி எரிய உயிர் பிழைக்க ஏதாவது வழி உண்டா என்று தேடத் தொடங்கினான் டைரஸ்.